கிறிஸ்துவோடு பாடுபட்டால் அவரோடு ஆளுகையும் செய்வோம் என்று கூறின ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். பாடுகளே பரிகற்கள். கடுமையான வெப்பம், சிறிய காற்று கூட இதமாக வீசவில்லை. உடல் முழுவதும் வியர்வை துளிகள். பாலைவனத்தில் மிகவும் களைத்து போய் காணப்பட்டனர் அந்த நான்கு பேர். ராபர்ட் முர்ரே மச்சையின் தன் நண்பர்களுடன் அந்த பயணத்தை துவங்கியிருந்தார். பாலஸ்தீனத்திற்கு நற்செய்தி அறிவிக்கும் மகிழ்ச்சிகரமான பயணம் அது. ஐரோப்பாவை தாண்டியதும் எங்கு பார்த்தாலும் பாலைவனங்கள். ஒட்டகங்களிலும் கழுதைகளிலுமாக நான்கு பேருடைய பயணம் தொடர்ந்தது. கொளுத்தும் வெயிலையும் பொருட்படுத்தாது பாலஸ்தீனத்திற்கு போய் சேர்ந்தார். ஸ்காட்லாந்து தேச சபை அவர்களின் வரவால் மகிழ்ச்சி அடைந்தது. பாலஸ்தீன யூதர்களுக்கு இயேசு கிறிஸ்துவே மேசியா என்பதை ஆதாரங்களுடன் விளக்கி கூறினார். வேத சாஸ்திரமும் கல்லூரியில் கற்ற இறையியலும் அனுபவத்தோடு கூடிய விசுவாசமும் யூதர்களிடம் ஆணித்தரமாக நற்செய்தியை போதிப்பதற்கு உதவியாக அமைந்தது. அநேக யூதர்களை கிறிஸ்துவுக்குள் வழிநடத்தி தாய்நாடு திரும்பினார் ராபர்ட் முர்ரே மச்சைன். ராபர்ட் முர்ரே மச்சைன் சிறந்த இசைஞானம் பெற்றவர். தேவநாம மகிமைக்காக பாடும் வரத்தையும் பெற்றிருந்தார். சிறந்த ஓர் மாணவராக விளங்கியதால் படிக்கும் காலத்தில் பல பரிசுகளை எடின்பரோ சர்வ கலாசாலையில் பெற்றிருந்தார். ஸ்காட்லாந்து திருச்சபையின் போதகரான இவர் சிறந்த ஓர் பிரசங்கியார். நான் பரிசுத்த ஆவியானவரால் முற்றும் நிரப்பப்பட்டிருந்ததால் தேவனுடைய வார்த்தைகளை அதிகமாக வாசிக்கவும் அதிகமான நேரத்தை ஜெபத்தில் செலவிடவும் பாவத்திற்கு எதிராக என் ஆத்துமாவை பரிசுத்தமாக காத்துக்கொள்வதிலும் மிகுந்த விழிப்புடையவனாக இருந்தேன் என்ற இவர் ஸ்காட்லாந்து தேசத்தின் ஒப்பற்ற ஓர் தேவ மனிதனானார். அன்பரே, நமது வாழ்நாளில் எத்தனை இடங்களில் சுவிசேஷம் அறிவித்திருக்கிறோம்? ஆராய்ந்து பார்ப்போமா? உனது பரிசுத்தத்திற்கு தக்கதாக உனது கிறிஸ்தவ வாழ்வின் வெற்றி அமையும் என்று ராபர்ட் முர்ரே கூறியுள்ளார். ஆண்டவரே, பரிசுத்தமான வாழ்க்கை வாழவும் அதன் மூலம் மக்களை ஆதாயப்படுத்தவும் எனக்கு உதவி செய்யும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.